Hi friends, welcome to Yashikar. Upcoming ரெண்டு பேரோட மேரேஜ் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற அப்டேட் வந்து ஆல்ரெடி கொடுத்துருந்தேன். எஸ், நம்மளோட பைரவி அண்ட் ஆறுமுகம் இவங்களோட மேரேஜ் ப்ரமோ வந்து இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருந்தது, பார்த்துருப்பீங்க. ரொம்பவே வார்ன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மேரேஜை நிறுத்திடுங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்லி அப்படின்னு பைரவி. ஆனால் எதையுமே காதில் வாங்கிக்காம எனக்கு ஒரு சம்மதம் அப்படின்னு அம்மாவை யோசித்து தாலி கட்டுறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. கண்டிப்பாக அவங்க மேரேஜ் நடந்துரும். இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சைடில் எட்டி மட்டும் பார்க்குறாரு தெரியுமா? என்ன காரணம் அப்படின்னா அவரோட அந்த காஸ்டியூம் ரிவல் ஆக வேண்டாம் அப்படின்ட்டு தான். எஸ், வேஷ்டி சட்டைக்கு மாறியாச்சு. இப்போ ஆறுமுகத்தோட கல்யாணத்தில் கூட ரெட் கலர் ஷர்ட்டு பேண்ட்டு தான் போட்டுட்ருப்பாரு சிவா, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் ஆறுமுகத்தோட கல்யாணம் முடிஞ்ச உடனேவே அந்த குங்குமம் அப்புறம் வேஷ்டி ஒயிட் கலர் வேஷ்டி சட்டைக்கு மாறிட்டாரு. அந்த லுக்கில் வந்து கொஞ்சம் பேக்கில் நின்றுட்டு எட்டி தலையை மட்டும் எட்டி காட்டுறாரு. நம்மளுக்கு கண்ணுக்கு மறைஞ்சிருமா, வேஷ்டி சட்டை மாறியாச்சு, கல்யாண மாப்பிள்ளை ரெடி ஆயிட்டாரு. அப்கமிங்கில் இவங்களோட மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் தான் சிந்து வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து வேற வழியே இல்லாமல் இங்கே சிந்து அக்கா இல்லையா, தங்கச்சி கல்யாணம் முடிஞ்சு அக்கா கல்யாணம் ஆகலை அப்படின்னும் போது அப்பா அழுவுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால என் பையன் சிவாவை உட்கார வச்சு தாலி கட்டுறேன் அப்படின்னு சொல்லி பெரியம்மா வந்து தாலி கட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன், தாலி கட்ட சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இஆர் டூவை வந்து ஞாபகப்படுத்தின மாதிரி இருந்தாலும் இதில் என்ன ஒன்று, அந்த ஹீரோ லவ் பண்ணுற பொண்ணு வந்து ஜென்யூனாக இல்லை, பக்கா ஃப்ராடாக இருக்குது. இதில் இன்னொரு பக்கம் சிந்து தான் பிளான் பண்ணி இந்த மேரேஜை நிறுத்தியிருப்பா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ வந்து தப்பாக தவறான ஒரு புரிதல் வச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது அப்கமிங் மேரேஜ் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பெரிய சண்டையாகவே இருந்துகிட்டு இருக்கும். பாப்போம் வெயிட் பண்ணி என்ன நடக்குதுன்ட்டு.